Mayilai Sivakumar யாரை வெட்டியிருக்காரு? நேரடியாக களத்தில் நிற்காத ஒரு ரவுடியை கத்தி எடுத்துன்னு ரத்தம் வர வச்சு அவர் வெட்டிட்டாரு வெட்டிட்டாருன்னா யாரை வெட்டினா கேட்டால் வாயை திறக்க மாட்டேங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மயிலை சிவகுமாரை கொடூரமாக வெள்ளை மகேஷ்ன்றவர் தாக்குறாரு. நான் சுருக்கமாக சொல்கிறேன், அவர் ஒரு தியாகி கிடையாது. அவர் ஒருத்தரால் பாதிக்கப்படுறாரு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி 6 மாதம் சிகிச்சை பின் தன்னை வெட்டினவங்களை பழி வாங்கணுன்ட்டு இருக்கார். இதுக்கு நடுவில் இவர் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரத்தை கொல்லிய அந்த நபர் ஊரை விட்டு போயிடுறார். போலீஸ் வந்து சொல்லிடுவாங்க எப்பயுமே, போத் அக்யூஸ்டு வந்து சண்டை போட்டுக்கிறாங்கன்னா போலீஸ் நம்ம ஒன்று நீர் இல்லை அவர்கிட்ட ஏரியா விட்டு போயிடுன்ட்டு போயிட்டாங்க. இப்போ மயிலை சிவகுமாரை வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்கன்னு பல ஊடகல் சேனத்தில் வந்து கதறானுங்க. ஏதோ ஒரு தியாகியை ஏதோ ஒரு சோஷியல் ஒர்க்கரை சாகடிச்சிட்டா மாதிரி அந்த ஊரில் இருக்க மக்கள் ஒரு சில பேர் ஆனால் பயந்து தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இருந்தாருன்னா யாரும் ரவுடி பசங்க வர மாட்டாங்க. அவரே ரவுடி தானேங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.